ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட நட்பு நாடான பங்களாதேஷில் என்ன நடந்துட்டு இருக்குது, அங்கே நடக்கிற போராட்டத்துக்கான காரணம் என்ன, அதோட பின்னணி என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பங்களாதேஷில் நடந்துட்டு இருக்க போராட்டத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பங்களாதேஷ் எப்படி உருவாச்சுன்னு சொல்லி மொதல் பார்த்துக்குருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து சுதந்திரம் கொடுத்தது. இதில் பங்களாதேஷுங்கிறது பாகிஸ்தானோட சேர்ந்து இருந்துச்சு. அது எப்படி அழைக்கப்பட்டுச்சுன்னா கிழக்கு பாகிஸ்தான் சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இந்த பகுதியில் வளர்ச்சி இல்லாததுனால இந்த பகுதியில் கிளர்ச்சி ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவோட தலையீட்டனால பங்களாதேஷுங்கிற நாடு உருவாச்சு. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுச்சு. இதை அப்போதைய மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதுனால அவங்களுக்கு வந்து பெருமைப்படுத்தணும்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து அவங்களோட வாரிசுகளுக்கும் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அங்கே பங்களாதேஷில் வேலைவாய்ப்பு இல்லாமல் நிறைய இளைஞர்கள் இருக்கிறதுனால இந்த முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து மேலும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இதனால தான் மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆரம்பத்தில் போராட்டம் வந்து வன்முறை இல்லாமல் தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பங்களாதேஷோட பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து போராட்ட வீரர்களை வந்து ரசாகஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ரசாகஸுக்கு என்ன மீனிங்னா பாகிஸ்தான் இராணுவத்துக்கு உதவியவங்களை தான் ரசாகஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் போராட்டம் வந்து தீவிரம் அடைஞ்சது. இதை தொடர்ந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து அஞ்சு சதவீத இடஒதுக்கீடாக மாற்றப்பட்டுச்சு. இந்த பிரச்சனை இதோடு நின்றுருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை வந்து இடஒதுக்கீடுக்கான பிரச்சனையிலிருந்து அரசுக்கு எதிரான பிரச்சனையாக மாறிடுச்சு. இளைஞர்கள் எல்லாருமே வங்காள பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பதவி விலகணும்னு சொல்லியும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இராணுவ தலைமை வந்து ஷேக் ஹசீனாவுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம்தான் டைம் கொடுத்து பதவி விலகிட்டு இந்த நாட்டை விட்டு தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லி டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஷேக் ஹசீனாவுக்கு தன்னோட தரப்பை பற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலங்க. ஷேக் ஹசீனா பதவி விலகிட்டு அவங்களோட தங்கையோட இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. விரைவில் லண்டனுக்கு தஞ்சம் போக போகிறாங்களாம். இது வரைக்கும் இந்தியாவும் பங்களாதேஷும் ஒரு சிறந்த நட்பு நாடாக இருந்து வந்துட்டு இருக்குது. பங்களாதேஷோட உள்நாட்டு கிளர்ச்சிக்கு பின்னாடி சீனாவும் ஐஎஸ்ஐ தீவிரவாதிகளும் தான் காரணமாக இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா ஆசியாவில் இந்தியாவோட செல்வாக்கை குறைக்கிறதுக்காகத்தான். இதுக்கடுத்து இந்தியாவும் பங்களாதேஷும் நட்பு நாடாக இருக்குமாங்கிறத காலம்தான் தீர்மானிக்கும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து பங்களாதேஷுக்கு இந்தியாவிலேருந்து யாரும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அங்கே இருக்கிற இந்தியர்களை வந்து தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். பங்களாதேஷ் திரும்பி இயல்பு நிலை அடைய நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.